Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டி வந்து நம்ம எசக்கி வந்து சமாதானப்படுத்தி ஊட்டி விடுற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. எல்லாருமே வந்து சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி வந்து சாப்பாடை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்படியே எடுத்து வைக்கிறாங்க. பரணி தட்டுலேருந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வையுமா அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அம்மா என் கூடயே நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருக்கணும், ஆனால் நான் பாதுகாக்காமல் விட்டுட்டேனேங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சூடாமணி போயிட்டா, இதை எங்களால் நம்பவே முடியல, இதை எங்களால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்றப்பயே சோகமாயிட்டாங்க. இப்போ கிச்சனுக்குள்ளே போனால் அவங்களோட ஞாபகார்த்தம் ரொம்ப அதிகமாகுமே, அவங்க வைக்கிற சாம்பாரோட வாசம் இந்த வீட்டையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குமே, இப்போ என்ன பண்ணுறது? சூடாமணி செய்கிற சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து இப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குது. இப்போ கூட சூடாமணி இங்கே தான் உட்காந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. எனக்கு ரொம்ப வேதனையோடு இருக்கே. இப்போல்லாம் எங்களை எல்லாரையும் சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்கறதுக்கு யார் இருக்கா? அக்கறையாக பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்கா? இத்தனை வருஷம் கிடைக்காத அன்பு இப்போ கிடைச்சிருக்குன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா இப்போ இது மாதிரி ஆயிடுச்சு. இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிறத விட அடுத்தது என்னன்னு யோசிக்க வேண்டியதுதான் அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் சரியா தப்பான்னு தெரில. நானும் இந்த மாதிரி இடத்த வந்து கடந்து வந்திருப்பேன். எங்கள் அம்மா வந்து நல்ல வேலையாக வந்து பரணி வந்து காப்பாற்றிட்டா, இல்லாட்டி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். என்னாலையும் வந்து மனசு உடஞ்சி போயிட்டேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து சாப்பாடு தட்டுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து பரணி கூப்பிடு பரணி எல்லாரையும், சண்முகம் நீ வந்தால் மட்டும்தான் எல்லாரும் வந்து பட்னி இல்லாமல் இருப்பாங்க, வா சண்முகங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி அவங்க ரொம்ப சோகமாக இருக்காங்க. இப்படியே பேசிகிட்டு இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு சண்முகத்தை வந்து தூக்கி அப்படியே வந்து சாப்பாடு இடத்துக்கு பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு வந்து போடு அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு தட்டில் போட்டோன்னே எங்கள் அம்மாவோட ஞாபகத்தம் தான் வந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு வேணாங்கிற மாதிரி சொல்லும்போது பரணி மாமாவை கூப்பிடு, அவரும் வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ எல்லாரும் சாப்பிட போறீங்களா இல்லையா, வாங்க அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி எல்லாரையும் சத்தமாக வந்து கூப்பிட்டோன்னா எல்லாரும் வந்து அவங்கவுங்க இடத்துல வந்து உட்காந்துட்டாங்க. சும்மா கிளிப்புளிக்கு சொன்ன மாதிரி சொல்லணுமா, எசக்கி வந்து தட்டில் சாப்பாடு போட்டு பசியவே மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் ஓரளவு வந்து சாப்பிடும்போது செல்லக்கனி மட்டும் அம்மா இங்கே தானே இருப்பாங்க, அம்மாவுக்கு வந்து தட்டு எடுத்துகிட்டு வரலையான்னு சொல்லிட்டு அப்படியே கிச்சன்லேருந்து தட்டு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. ஆமாம் இல்லை அம்மா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி வேதனையோட வந்து இருக்காங்க. இதை பார்த்தாலும் வந்து செல்லக்கனியை வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க நம்ம எசக்கி. சரி அழுததெல்லாம் போதும் பரணி, யாராவது செல்லக்கனிக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விடுங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து எசக்கி வந்து சாப்பாடு பசஞ்சு அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரத்னா முதல்ல சாப்பிடுங்க எல்லாரும், சண்முகம் சொல்லுப்பா, சரி அதான் சொல்கிறாருல சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது எசக்கி வந்து சாப்பிடாம அப்படியே வந்து எனக்கு வேணாம், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது என்ன நீ ஓவரா பண்ணிகிட்டு இருக்கேன்னு எல்லாரும் முன்னாடி வந்து சாப்பாடு வந்து பசஞ்சு அப்படியே எசக்கிக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. இது ஹைலைட் சீனாக அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். இது மாதிரி ஒத்துமையாக இருக்காங்களே அதை நினச்சி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பாக்கி வந்து நினைக்கிறாங்க, சூடாமணி என் பையன் டோட்டலாக வந்து மாறிட்டான், என் பையன் இனிமேல் தப்பு செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பாக்கியம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனால் இதை பார்க்குறதுக்கு சூடாமணி இல்லையேங்கிற மாதிரி வருத்தத்தில் இருக்காங்க. எல்லாரும் ஓரளவு வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னே வந்து வேதனையோடு வந்து வெளியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து நினைக்கிறாங்க, ஐயா பிரச்சனை இனிமேல் தான் ஆரம்பம் வரப்போகுது. அவனை திருப்பி வந்து அடித்து உதச்சி விசாரிச்சா என்ன இங்கே வர சொன்னதே வந்து சவுந்தரபாண்டியன் ஒரு வார்த்தை சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? ஏய் நீ வேற எதுவும் பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லும்போது கண்ணை மூடுறாங்க. அப்போன்னு பார்த்து சண்முகம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. டேய் நீ தானடா அவனை கொண்டு வந்த, எனக்கு நல்லா தெரியும்டா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. இதெல்லாம் கனவாக தான் வருது. ஐயா கனவு தான் காண்றீங்க, ஆனால் கூடிய சீக்கிரம் இதெல்லாம் உண்மையாக தான் ஆகும், கவலைப்படாதீங்க. ஏய் சனியா உனக்கு யாரா இப்படியெல்லாம் பேர் வச்சது, கரெக்டாக வந்து என்னை பிடிச்சிக்கிட்டே இருக்கல்ல அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் கண்ணை மூடுறாங்க. ஆப்போசிட்டில் வந்து நம்ம சூடாமணி வந்து நிற்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா அது கண்ணை மூடினாலே யாரோ வர மாதிரி தான் இருக்குது, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சரிம்மா நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன்னா எனக்கும் 1000 வேலையெல்லாம் இருக்குது. சரிப்பா நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு எஸ்கேயை கூட்டிகிட்டு பாக்கியம் சிவபாலன் எல்லாரும் வந்து அங்கேருந்து போகிறப்ப சிவபாலன் மட்டும் ஏதோ ஒரு பொருளை வந்து வச்சுட்டு வந்த மாதிரி அப்படியே திருப்பி உள்ளே போகிறாங்க. வீரலட்சுமிக்கு வந்து அந்த இடத்துல வந்து தன்மையாக வந்து பேசுகிறாங்க. எதுக்கும் கவலைப்படாத, சரியா எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி பாசமாக பேசிட்டு போகிறப்ப, பார்த்தீங்களா அத்தை வீரலட்சுமிக்கு மட்டும் தனியாக அக்கறையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்கிறீங்க அப்படியா அப்படின்னு சொல்லும்போது, ஏல இது இப்போ பேசுறதுக்கான நேரம் இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி அடுத்தது இந்த வீட்டில் ஒரு கல்யாணம் வந்து நடக்க போகுது புரிஞ்சா சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நினச்சிட்டு அப்படியே வந்து இவங்க எல்லாரும் வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஐயா கார் வந்துருச்சு, காரில் எப்படி இருந்தாலும் சண்முகம் தான் வரப்போகிறான்னு பயமுறுத்துறாங்க.